விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம்.
ॐ अश्वध्वजाय विद्महे पाशहस्ताय धीमहि तन्नो सूर्यः प्रचोदयात्। ॐ अश्वध्वजाय। கரெக்டாக விழுந்துட்டு எல்லாமே எனக்கு என்ன கலக்கம் இல்லை, இது வந்தாச்சுல்ல, நானே எதிர்பார்க்க.
च विद्महे
ஓம்
महादेवाय धीमहि।
மகாதேவாய தீமஹி.
தன்னோ பசுதேவி பிரசோதயாத்.
தன்னோ பசுதேவி பிரசோதயாத்.
ஓம் சுபகாமாய வித்மகே.
ஓம் சிவகாமாய வித்மஹே.
காமதத்ரை ச தீமஹி தன்னோ தேனு பிரசோதயாத். காயத்ரி ரூபமே போற்றி போற்றி.
ஓம் காயத்ரி ரூபமே போற்றி போற்றி.
ஓம் மூவுலகம் நீயே போற்றி போற்றி.
ஓம் மூவுலகம் நீயே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் தெய்வங்களின் இருப்பிடமே போற்றி போற்றி.
ஓம் தேவர்களின் தெய்வமே போற்றி போற்றி.
ஓம் தேவர்களின் இருப்பிடமே போற்றி போற்றி போற்றி.
உதிரம் தவி யமுனை போற்றி போற்றி.
ஓம் உதிரந்தனிலே போற்றி போற்றி.
ஓம் மனிதனில் அமுத
இன்ப நிலை தந்திடுவாய் போற்றி போற்றி.
சந்தானத்தை தந்திடுவாய் போற்றி போற்றி.
ஓய் சந்தானத்தை தந்திடுவாய் போற்றி போற்றி.
இன்னல்கள் தீர்ப்பாய் போற்றி போற்றி.
ஓ இன்னல்கள் தீர்ப்பாய் போற்றி போற்றி.
ஏழ்மை நிலை போக்குவாய் போற்றி போற்றி.
ஓம் ஏழ்மை நிலை போக்குவாய் போற்றி போற்றி.
மருத்துவம் புரிந்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் மருத்துவம் புரிந்திடுவாய் போற்றி போற்றி.
அன்பாய் அருளிடுவாய் போற்றி போற்றி.
ஓம் அன்பாய் அருளிடுவாய் போற்றி போற்றி.
ஆபத்தில் காத்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் ஆபத்தில் காத்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் எங்களையும் காப்பாய் போற்றி போற்றி.
ஓ எங்களையும் காப்பாய் போற்றி போற்றி.
ஓம் தீயதை தீர்த்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் தீயதை தீர்த்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் சேர்ப்பதை சேர்த்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் சேர்ப்பதை சேர்த்திடுவாய் போற்றி போற்றி.
தவிர்ப்பதை தவிர்த்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் தவிர்ப்பதை தவிர்த்து விடுவாய் போற்றி போற்றி.
ஓம் எம் வேண்டுகோளை ஏற்றிடுவாய் போற்றி போற்றி.
ஓம் எம் வேண்டுகோளை ஏற்றிடுவாய் போற்றி போற்றி.
ஓம் கோமாதா வடிவான நாராயணியே போற்றி போற்றி.
ஓம் கோமாதா வடிவாலான நாராயணியை போற்றி போற்றி.
ஓம் சுபகாமாய வித்மகே.
ஓம் சுபகாமாய வித்மகே.
காமதத்ரை ச தீமஹி. தன்னோ தேனு பிரசோதயாத்.
ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூர்ய பிரச்சோதயாத்.
ஓம் பூர்புவஸ்ஸுவக.
ஓம் பூர்புவஸ்ஸுவக.
ஓம் தத்சவிதுர்வரேண்யம்.
ஓம் தத்சவிதுர்வரேண்யம்.
பர்கோ தேவஸ்ய பிரசோதயாத்.
பர்கோ தேவஸ்ய பிரச்சோதயாத். சீக்கிரம் முடிஞ்சுச்சு. மூணு ட்ரிப்போட முடிஞ்சுச்சு. 10 மணிக்கு இருந்து 1 மணிக்கு முடிஞ்சுச்சு. 1 மணிக்கு முன்ன முடிஞ்சு, 12:45க்கெல்லாம்.